ஒரே நிமிஷம் கூப்பிட மாதிரி பிரதர். கொல்லம் மாசு பிரதர், சூப்பராக பண்ணியிருக்காங்க. பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் இருக்குது. பசங்க அதாவது பார்க்க வாட்சிங் கஸ்டமர்ஸ்க்கு வந்து நல்ல ஃபுல்ஃபில் சூப்பராக இருக்குது. அதில் ஒரு டைலாக் ஒன்று இருக்குது, ஏதோ சுபாஷே, அதுதான் பக்காவாக இருக்குது பார்க்க வேண்டிய.
ஓரளவு கனெக்ட் ஆயிடுச்சு, நல்லா இருந்தது. நாங்கள் ஃபஸ்ட்டு எப்படி இருக்குமோ அப்படின்னு நினச்சி தான் வந்து மலையாள படமோ அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அந்த மிடில் ஸ்டேஜில் தான் ரொம்ப எங்களுக்கே எக்ஸைட் ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ் இப்படியும் இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸுங்க அப்படின்னு.
ரொம்ப நல்லா இருந்துச்சு ப்ரோ. ஃப்ரெண்ட்ஸோட வந்து வாட்ச் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப பிடிச்ச விஷயம் அந்த கேவ்ல விழுந்ததுக்கு அப்புறம் ரொம்ப த்ரில்லிங்காக போயிட்டு இருந்தது. அண்ட் then அவங்க ஐ மீன் யாராச்சும் ஒருத்தர் போயிடுவாங்க அப்படின்றத ஐ மீன் வெயிட் பண்ணி பார்த்தோம். பட் அது நடக்கல. எல்லாருமே ஸ்டே பண்ணி வெயிட் பண்ணி அவங்கள ரெஸ்கியூ பண்ணிட்டு தான் போகணும்னு இருந்தாங்களா, அது ரொம்ப டச்சிங்காக இருந்துச்சு.
மாசா இருக்கு ப்ரோ, சூப்பரா இருக்கு bro, நல்லா இருக்கு.
படம் வந்து மலையாளத்துல இருக்கு, தமிழ்
மலையாளம் ரெண்டு மலையாளமே சூப்பரா புரியுது.
மலையாளம் தமிழ்ல வந்து நல்லா தெளிவா கொடுத்துருக்காங்க.
மாசா இருக்கு.
கமலஹாசன்
பாட்டு நல்லா இருக்கு.
அவருதான் முக்கியம்.
அவர் தான் highlight.
கண்மணி பாட்டு தான் முக்கியம்.
ஹைலைட்டா இருந்தாங்க. நல்லா இருக்கு.
ஃபர்ஸ்ட் ஹாஃபா செகண்ட் ஹாஃபா?
சொல்ல ரெண்டுமே ஈக்குவலா இருக்கு.
செகண்ட் ஹாஃப்
செகண்ட் ஹாஃப்லாம் வேற லெவல் பயங்கரமா இருக்கு.
ரேட்டிங்
10 out of 10.
10 out of 10.
10 out of 10.
ஆமாம், அந்த குணா சாங்ஸ் ஹைலைட்டு. லாஸ்ட்ல அந்த ஒருத்தர் வந்தார் பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப ஹைலைட்டாக இருந்தது. அந்த ஒரு மாதிரி பேக் மாதிரி இருந்தார் பாருங்க, அவர் வந்து அந்த லூஸ் உயிருங்க அந்த கயிறை அவினாஷ், அது வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு இதுவாக இருந்தது. Great great. Guna song தான் இதுல இருக்கிறதுல ஹைலைட். லாஸ்ட்ல எங்களுக்கே எக்ஸைட் ஆயிடுச்சு, ரொம்ப எக்ஸைட் ஆயிடுச்சு. படம் வெரி வேற லெவல்.
மலையாளத்துல பிரேமம் அந்த படத்துக்கு அப்புறம் இந்த படம் பயங்கரமா தமிழ்.
ஆப்வியஸ்லி இது ரொம்ப நல்லா போகும்னு தோன்றது. மீன் இப்போ மலையாளம் ஃபிலிம்னு சொன்னாங்க. பட் தமிழில் வந்து பார்க்குறவங்களுக்கும் அண்டர்ஸ்டாண்டபிளாக தான் இருக்கு. ஏன்னா மிக்ஸ்டாக இருக்கிறதுனால தமிழ் அண்ட் மலையாளம்
கமலஹாசன்
அந்த சாங் சொல்லவே வேண்டாம், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். லாஸ்ட்ல வேற கிளைமேக்ஸ்ல கொடுத்துருக்காங்க. So it's nice.
ஃபேமிலியோட எல்லாரும்
ஃபேமிலியோட வந்தோம், ஃப்ரெண்ட்ஸோட வந்தோம்.
ஆடியன்ஸுக்கு இது நல்லா பிடிக்கும்.
தமிழ் தான் பிரதர் பார்க்க வந்தோம். பிரேமம் அடுத்தது நம்மளுக்கு வந்து மலையாளமே ஆனாலும் புரியுது நம்மளுக்கு. சூப்பராக இருக்குது படம், விஷுவல் ட்ரீட்.
எல்லாரும் ஜாலியாக வந்து பார்க்கலாம். கடைசியில் ஃப்ரெண்டே கைத்தை பிடிச்சிருவான். ஆனாலும் அது நல்லா இருந்தது bro. கடைசியில் எல்லாரும் சூப்பராக எண்டு பண்ணி விட்டாங்க, நல்லா இருந்தது.
படத்துல எந்த சீன் நீங்க ரொம்ப என்ஜாய் பண்ண சீன்?
கடைசியில் வந்து அவங்க ஒரு எல்லாரும் சேர்ந்து ஒரே டைமில் ஃபர்ஸ்ட் நீங்கள் படத்தை பாருங்க ப்ரோ. அதான் ஃபர்ஸ்ட் இருக்க சீனுக்கும் லாஸ்ட் கனெக்ட் நல்லா கொடுத்துருப்பாங்க, நல்லா இருந்தது. ஃபீல் குட். எல்லாரும் ஓடிடியில் வரும் வெயிட் பண்ணுவாங்க, எல்லாரும் தேட்டரில் வந்து பாருங்க. நாங்களே வந்து மலையாளம் லாங்குவேஜ் புரியாதுன்னு வந்தோம். பட் ஆனால் உண்மையிலேயே நல்லா இருந்தது. So, எல்லாருமே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோ, செகண்ட் ஹாஃப் வந்து அப்படியே பீக்காகி நல்லா இருக்கும்.
படம் நல்லா இருந்துச்சு ப்ரோ, வேற லெவலில் இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
படத்துல எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சீன்?
கடைசி கிளைமேக்ஸ் நல்லா இருந்துச்சு ப்ரோ. வெளியே எடுக்கும்போது நல்லா இருந்துச்சு.
ஓகே, கதையெல்லாம் எப்படி நல்லா?
Super super bro, real story இது, நல்லா இருந்துச்சு. ஒன் டைம் பார்க்கலாம்.
Okay okay, second half first half?
Second half தான் தெரியும்.
சாங்ஸ் எல்லாம் எப்படி?
சாங்ஸ் எனக்கு புரியல, தெரில.